அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் டிசம்பர் மாதத்தில் நாம் செய்து கொள்ள வேண்டிய சிறந்த அமல்களை தான் பார்க்க போகிறோம். டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது அல்லாஹ்வினுடைய கோபத்தை இறக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் நிறைய அழிவுகளை அல்லாஹ் இறக்கியிருக்கான். அது இன்றைக்கு நடக்கிறது கிடையாது. நபிமார்கள் காலத்திலேயே நிறைய மக்களை கூட்டம் கூட்டமாக அல்லாஹ் இந்த மாதத்தில் தான் அழிச்சிருக்கான். அதற்கு நிறைய வரலாறுகள் இருக்குது. இப்போது நம்ம சொல்லணும் அப்படின்னா பூகம்பங்கள், இன்னும் சுனாமி, இன்னும் மக்கள் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்படுறது போன்ற அழிவுகளை நம்ம கண்கூடாக பார்த்துட்டு வர்றோம். இந்த அழிவுகளை அல்லாஹ் தாலா ஒரு சில ஊரில் ஒரு சில மக்களுக்கு மட்டும்தான் கொடுப்பான் அப்படின்னு இல்லை, ஒரு சில குடும்பத்துகளுக்கு, ஒரு சில மனிதர்களுக்கு கூட அல்லாஹ் கொடுக்கலாம். இன்னும் இந்த மாதத்தில் நிறைய பேர் நிறைய கஷ்டத்தை சொல்கிறாங்க. அல்லாஹ் தாலா அவங்களை எல்லாரையுமே பாதுகாக்கணும். ஏன்னா எப்போதும் இருக்கிறத விடவும் இந்த மாதத்தில் ரொம்ப நாங்கள் கஷ்டப்படுறோம், கடன்களால் கஷ்டப்படுறோம், நோயால் கஷ்டப்படுறோம், நிம்மதி இல்லாமல் கஷ்டப்படுறோன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. இன்னும் நமக்கு எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும், மகிழ்ச்சி ஏற்பட்டாலும், கவலைகள் வருத்தங்கள் ஏற்பட்டாலும் கட்டாயமாக அல்லாஹ்விடத்தில் தான் அதை நம்ம ஒப்படைக்கணும். ஏன்னா அவன்தான் அதை சரி செய்யக்கூடியவன், அதிலிருந்து பாதுகாக்கக்கூடியவன் அவன் மட்டும்தான். எனவே இப்போது எந்த மாதிரியான அமல்களை செய்து நம்மளை நாமளே பாதுகாத்துக்கலாம், இன்னும் நம்மோட குடும்பத்தாரையும் பாதுகாக்கலாம் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த அமலை இன்ஷா அல்லாஹ் தினமும் நீங்கள் செய்யணும். காலையில் ஒரு முறை, இரவு ஒரு முறை. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோரையுமே ஓத சொல்லுங்கள். அல்லது ஓத தெரியாது, ஓதக்கூடிய சூழ்நிலையில் இல்லை, சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, ஆனால் அவங்க நிம்மதியாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த சூறாக்களை எல்லாம் ஓதி தண்ணீரில் ஊதி உங்கள் குடும்பத்தார் எல்லாருக்குமே கொடுத்துவாங்க. கண்டிப்பாக எவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலையில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தாலும் அல்லாஹ் அதிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருவான். ஏன்னா நம்ம அல்லாஹ்விடத்தில் தானே உதவி கேட்குறோம். கண்டிப்பாக அல்லாஹ் நம்மளை அத்தனை பிரச்சனைகளில் இருந்தும் பாதுகாப்பான். இப்போது முதல்ல நம்ம என்ன ஓதணும் அப்படின்னா சூரா ஃபாத்திஹா. சூரா ஃபாத்திஹா தான் அனைத்து கொடிய நோய்களுக்குமே நமக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. காய்ச்சல் முதல் சக்ராத் வரைக்கும் இதில் நமக்கு தீர்வு கிடச்சிரும். எனவே இந்த சூறாவை நம்ம காலை மாலை ஒரு முறை நம்ம ஓதிக்கணும். நமக்கு நாமளே ஓதிக்கணும் அப்படின்னா ஓதி உங்களோட உள்ளங்கையில் ஊதி உங்கள் உடம்பெல்லாம் நீங்கள் தடவிக்கோங்க. அல்லது குடும்பத்தாருக்கு ஓதுறீங்க அப்படின்னா ஓதி தண்ணீரில் ஊதிருங்க. அடுத்தது இரண்டாவதாக நம்ம ஓத வேண்டிய சூறா அப்படின்னா ஆயத்துல் குர்ஷி. ஆயத்துல் குர்ஷியும் நமக்கு ஒரு பாதுகாப்பான வசனம்தான். அதை ஓதப்படுற வீட்டில் ஷைத்தான் விருண்டோடுவான்.
இன்னும் அனைத்து விதமான முசீபத்துக்கள்ல இருந்தும் இந்த ஆயத்தை நம்மளை பாதுகாக்கும். எனவே இதையும் நீங்கள் ஒரு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவதாக சூரா பக்ராவில் இருக்கக்கூடிய கடைசி 2 வசனங்கள், ஆமன ரசூலு என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்தை நீங்கள் ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதி ஊதிக்கோங்க. ஏன்னா எந்த வீட்டில் இந்த 2 வசனங்கள் ஓதப்படுதோ அந்த வீட்டில் 3 நாளைக்கு ஷைத்தான் நெருங்க மாட்டானாம். தொடர்ந்து 3 நாட்கள் இதை ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே அல்லாஹ் தூரமாக்குறானாம். கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இன்னும் மன சங்கடங்கள் குடும்பத்துக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா இந்த சூறாவை நீங்கள் ஓதி பாருங்க, அல்லாஹ் லேசாக்குவான். அடுத்து நம்ம ஓத வேண்டிய சூறா அப்படின்னு பார்த்தா குல் சூறாக்கள் என்று அழைக்கக்கூடிய 4 சூறாக்கள் தான். அதாவது சூரா நாஸ், சூரா ஃபலக், சூரா காஃபிரூன், சூரா இஹ்லாஸ். இந்த 4 சூறாக்களுமே நமக்கு ஒரு பாதுகாப்பு அரண் அப்படின்னு தான் நமது நபியவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நபி அவர்களுடைய இறுதி தருணத்தில் கூட அவங்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்ட போது கூட இந்த சூறாக்களை தான் ஓதி ஓதி அவங்களோட உடம்புல தடவிக்கிட்டாங்களாம். அந்த அளவு இது ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. இன்னும் நமது ரசூல்லா காலையிலும் மாலையிலும் இதை மும்மூன்று முறை, ஒவ்வொரு சூறாவையும் மும்மூன்று முறை ஓதி அவங்களோட உடம்புல தடவிட்டு வந்தாங்களாம். இந்த சூறாக்கள் அவங்க ஓதுனதுக்கும் நிறைய சம்பவங்கள் இருக்குது. ஒரு முறை ஒரு கப்பலில் போயிட்டுருக்காங்க. அங்கே அளவுக்கு அதிகமான இருட்டு. அந்த கப்பல் அதற்கு மேலே ஒரு அடி கூட நகர முடியாத அளவு ஒரு சூழ்நிலை. அப்போது அந்த கப்பலில் யார் எங்கே இருக்காங்க அப்படின்னு கூட அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு ஒரு சோதனை. அப்போது நமது நபி அவங்க தான் அந்த கப்பலை வழி நடத்தி நல்ல முறையில் கரைக்கு கொண்டு வந்தாங்களாம். அப்போது இருந்த சஹாபாக்கள் எல்லாம் கேட்டாங்களாம், யா ரசூலல்லாஹ், நாங்களும் அதே இடத்துல தான் இருந்தோம், அதே இருளில் தான் நாங்களும் இருந்தோம், எங்களுக்கு பக்கத்தில் இருந்தவங்க கூட யாருன்னு எங்கள் கண்ணுக்கு தெரியலை, ஆனால் நீங்கள் எப்படி கப்பலை வழி நடத்தி இங்கே கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரசூல்லா சொல்லியிருக்காங்க, இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா நமக்கு ஒரு ஆபத்தும் வராது, அனைத்து விதமான நெருக்கடிகளில் இருந்தும் அல்லாஹ் நமக்கு தனித்துவமான ஒரு உதவியை ஏற்படுத்துவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்கள். இந்த சூறாக்களை எல்லாம் நம்ம ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோம். கண்டிப்பாக இது பெரிய பிரச்சனை, பெரிய பிரளயத்திலிருந்து கூட நம்மளை பாதுகாக்கும். எனவே அன்றாடம் நீங்கள் இந்த குல் சூறாக்களை ஒவ்வொன்றையும் மும்மூன்று முறை நீங்கள் ஓதி உங்களோட உள்ளங்கையில் ஊதி உடம்பெல்லாம் தடவிக்கோங்க. எந்த பிரச்சனையும் எந்த கவலையும் உங்களுக்கு இருக்காது, டென்ஷன் கூட வராது, நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். அடுத்தது அல்லாஹ்வே ரசூல்லாஹ்விற்கு கட்டளையிட்ட ஒரு துஆ.
இதுவும் திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம்தான். ரப்பி அஊது பிக மின் ஹமசாத்தி ஷயாத்தீனி வ அஊது பிக ரப்பி ஐ யஹ்லுரூன். இதனுடைய பொருள், என் இறைவனே, ஷைத்தானின் தூண்டுதல்களிலிருந்து நான் உன்னை கொண்டு காவல் தேடுகிறேன். இன்னும் அவை என்னிடம் நெருங்காமல் இருக்கவும் என் இறைவனே உன்னிடம் காவல் தேடுகிறேன். இந்த ஒரு அற்புதமான ஆயத்தையும் நீங்கள் ஒரு முறை ஓதி நீங்கள் உங்களோட உள்ளங்கையில் ஊதி உடம்பெல்லாம் தடவிக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் ஓத முடியாதவங்க இருக்காங்க, இன்னும் பிள்ளைகள் இருக்காங்க, அவங்க ஓத தெரியாது, ஓத மாட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எல்லோருக்கும் சேர்த்து நீங்கள் தண்ணியில் ஊதி நீங்கள் எல்லோருமே அதை காலை மாலை குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக அல்லாஹு தாலாவினுடைய கோபத்திலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது, இன்னும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது, இன்னும் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான முசீபத்துக்களில் இருந்தும் அந்த ரப்பு நம்மளை பாதுகாப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய சிறந்த ஆயத்துக்களை நீங்கள் வெறும் 3 நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்கள். உங்களோட நோய்கள் குணமாயிரும், உங்களோட கடன் தொல்லை நீங்கிரும், உங்களோட கஷ்டங்கள், உங்களோட பிரச்சனைகள், இன்னும் அவசியமான தேவைகளை கூட அல்லாஹ் முன்வந்து உங்களுக்கு உதவி செய்வான். இதில் சொல்லக்கூடிய சூறாக்கள் ஆயத்துக்கள் எல்லாமே ரசூலுல்லாஹ் வழக்கமாக ஓதியது, நம்மளையும் ஓத சொன்னது. அதனால் நீங்கள் தயக்கம் இல்லாமல் இதை ஓதி பாருங்கள். 3 நாட்களில் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் அல்லாஹ் லேசாக்கிடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஆயத்துக்களை ஓதி நாமும் நமது குடும்பமும் பாதுகாப்பாக இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்களே, உங்களுக்கு இந்த வீடியோக்கு கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். இன்ஷா அல்லாஹ் அந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. நீங்கள் எது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தேவை அப்படின்னாலும் அந்த சேனலில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உடனுக்குடன் வழங்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.